தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை தான் துபாய் அபுதாபிலிருந்து. இந்த பதிவு யாருக்குன்னா மேலராங்கியம் கிராம பொதுமக்களுக்கு. நான் ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். அதில் பாதி விஷயங்களை தான் பேசியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதுக்காகத்தான் இந்த பதிவு. சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, மேலராங்கியில் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்களா, முஸ்லீம்கள் எங்கே இருந்தாங்க, அகமுடையர்கள் எங்கே இருந்தாங்க, பள்ளர்கள் எங்கே இருந்தாங்க, குறவர்கள் எங்கே இருந்தாங்க, துணி துவைக்கும் வண்ணார்கள் எங்கே இருந்தாங்க, முடிவெட்டும் நாவிதர்கள் எங்கே இருந்தாங்க, இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அன்பான உறவுகளே, பள்ளர்கள் கிழக்கு மேலராங்கியில் லாஸ்ட் அந்த பக்கம் ஏற்கனவே பழைய பால்வாடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதை பூரா முக்கால்வாசி பேர் அந்த தெருவே பள்ளர்கள் தான். அதுக்கப்புறம் அகமுடையர்கள் எங்கே இருந்தாங்கன்னா, இங்கே வாங்க நீங்கள் வீரகோளுக்கு அந்த பக்கம் பெரிய கார வீடு ஒன்று இருக்கும். நாய்க்கர் வீடு இல்லை, நாய்க்கர் வீட்டுக்கு இந்த பக்கமே பெரிய மேடு. இப்போ கொக்கி கடையெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, கொக்கி கடை, இப்போ மச்சா கடை வீடு கட்டியிருக்காரு. இந்த ஏரியா பூராமே பார்த்தீங்கன்னா அகமுடையர்கள் தான். அவங்க இருந்த ஏரியா அந்த தெரு பூராமே அவங்க தான். ஆசாரிமார்கள்லாம் எங்கே இருந்தாங்கன்னா, நம்ம இப்போ என்ன சொல்கிறது, குண்டுமணி வீடு கட்டியிருக்காரா, குண்டுமணி வீட்டிலேருந்து அப்படியே அந்த மேடு பூராமே ஐஸ்காரு மையம் வீடு கட்டியிருக்காங்க, ஐஸ்கார் வீடுன்னு சொல்கிறாங்களா, அந்த வீடு அப்படியே அந்த மேடு பூராமே பூராமே ஆசாரியர்கள் தான். எல்லா ஆசிரியர்களும் அங்கே தான் குடியிருந்தாங்க. குறவர்கள் எங்கே குடியிருந்தாங்கன்னா, இப்போ க கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா காளிதாஸ் சாமியடி மையம் வீடு கட்டியிருப்பாங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா வெறும் சிமுக்கடலையாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஏற்கனவே ஒரு ஆண்டி வீடுன்னு ஒன்று தெரிஞ்சுச்சு, ஆண்டி வீடு. அந்த வீடு இப்போ அவங்க இங்கே இல்லை. அவர் இப்போ வந்து கலுங்குப்பட்டியில் போய் குடியேறியிருக்கார். அவர் மையம் முருகன் அங்கே இருக்கார். அந்த காளிதாஸ் சாமாடி வீட்டுக்கும் பக்கத்துலேயே இந்த பக்கம் முன்னாடியே ரெண்டு வீடு இருந்துச்சு, குறவு வீடு. அவங்க என்ன வேலை பார்ப்பாங்கன்னா, பன்னி வளர்ப்பாங்க. இந்த ஈச்ச மரத்தில் போய் அந்த குச்சிகளை வெட்டிட்டு வந்து கூடை கூடை பண்ணி விற்பாங்க. பெண்கள்லாம் கூடை பண்ணி விற்பாங்க, ஆண்களும் கூடை பண்ணுவாங்க. அந்த தொழில் அவங்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள்லாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னா, இப்போ இப்போ வீடு கட்டிருக்காங்கல்ல, இப்போ சுடுகாட்டுக்கும் குடமுடைக்கிற இடத்துக்கு அப்படியே கிழக்க மண்டையன் சேகர் வீடு இருக்குது பார்த்தீங்களா, மண்டையன் சேகர் வீட்டுக்கு அப்படியே பின்னாடி அந்த ஏரியா பூராமே முஸ்லீம்கள் தான் வாழ்ந்துருக்காங்க. நம்ம ஊரில் மட்டும் முஸ்லீம்கள் வாழலைங்க. பக்கத்தில் எஸ் நாங்கூர்னு ஒன்று இருக்குங்க, அங்கேயுமே மசூதிகள் இருக்குது, அங்கேயும் வாழ்ந்துருக்காங்க. இந்த மண்டையன் வீட்டுக்கு பின்னாடி, சேகர் வீட்டுக்கு பின்னாடி இருக்க எல்லா ஏரியாவிலுமே முஸ்லீம்கள் தான் அதிகமாக வசிச்சிருக்காங்க. எங்களுடைய பாட்ட பழைய பத்திரத்தில் நான் எடுத்து ரெக்கார்டு படித்ததில் அந்த ஏரியா பூராமே முஸ்லீம் பகுதின்னு தான் இருக்குது. பள்ளிவாசல் ஏரியா அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்படி ரோட்டுக்கு அந்த பக்கம் போனால் இது ஒரு பள்ளிவாசல் ஏரியா அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி முடி வெட்டுறவர்கள் எங்கே இருந்தாங்கன்னா, அதே அப்படி கந்தசாமி வீடு ஏறி பேர் பார்த்துட்டு தெரியும் உங்களுக்கு. மண்டைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு கந்தசாமி வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோப்புரான்னு சொல்லிட்டு ஆசாரி தெரு. ஆசாரி தெருவுக்குள்ளே இப்போ வந்து அஜித் குமார்னு ஒருத்தர் வீடு கட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். இப்போ அஜித் குமார், அவங்க அப்பா பேர் கிருஷ்ணன், ஏற்கனவே ரேஷன் கடையில் வேலை பார்த்தாங்களா, அவங்க ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு தோப்புரான்னு சொல்லிட்டு. அவருக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை முனியம்மாள்னு சொல்லிட்டு. பாவம் அந்த பிள்ளை இப்போ எங்கே கட்டி கொடுத்துருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியலை. அதே போல் வண்ணா வீடு எங்கே இருந்துச்சுன்னா, நீங்கள் பழைய பால்வாடிக்கு பக்கத்தில் ரெண்டு குடும்பம் இருந்துச்சு. ஒன்று ஆண்டி, இன்னொன்று இருளன். ரெண்டு குடும்பம். அவங்க இன்னும் இருக்காங்க. இருளன் குடும்பம் வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களும் ஒருத்தன் மருதை பக்கம் போயிட்டான், ஒருத்தன் திருப்புவனத்து பக்கம் போயிட்டான். ஆனால் அந்த ஆண்டியுடைய மகன் வந்து இன்னும் இருக்கார் இங்கே. மூத்தவர் இங்கே தான் இருக்கார், கொத்தனார் வேலை பார்க்குறாரு. அவருக்கு பசங்க மூணு பேர், அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவர் இளைய மகன் சிவஞானம்னு சொல்லிட்டு அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரில, வெளியூர் பக்கம் போயிட்டார். அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் மற்ற எல்லா இடங்கள்லையுமே கள்ளர்கள் இருந்திருக்காங்க. கள்ள வீடு பூராமே இருந்திருக்கு, பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம ஊரில் எல்லா சமுதாய மக்களுமே வாழ் வாழ்ந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. இப்போ ஒரு ஒரு விஷயம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், ஒரு குழு, ஒரு கிராம நிர்வாக ஒரு ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கிற கருவக்குடியில் போய் சொல்லி அங்கே மேளம் தோட்டி இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் சொன்னால் அவங்க வந்து தண்டரா போடுவாங்க. தண்டரா போட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நீங்கள் எல்லோரும் வந்துருங்க, இந்த கூட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தண்டரா போட்டு தான் சொல்லுவாங்க முன்னாடி ஆரம்பத்தில். அதே போல் நம்ம ஊரில் வந்து கம்மாய்களை வந்து மடை அடைக்கிறது யாருன்னா பள்ளர்கள் தான். அவங்களுக்கு என்ன வேலைன்னா, மடைகளை ஃபுல்லாக தண்ணி பெருக்கெடுத்து ஓடிடுச்சுன்னா தண்ணி வேஸ்ட்டாக போகாமல் இருக்கிறதுக்காக மடையை அடைப்பாங்க. மடை அடைச்சி அதுக்கு பாதுகாப்பாக காவலில் இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுடுகாட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பிணம் புதைக்கிறவங்களுக்கு அங்கே குழி தோண்டுறதுலையும் பள்ளர்கள் தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பள்ளர்கள் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அப்போல்லாம் இப்போ ஊரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போய் நல்லா தான் இருக்காங்க. பசங்களை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி நல்லா தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இப்போ நம்ம ப மேலராங்க பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அந்த பக்கம் பசுமன்னார் இருக்குது. அந்த பக்கம் பசுமன்னார்ன்றது வந்து அது ரொம்ப செவக்காடு. இங்கே ஏற்கனவே பிரசிடண்ட் மக்க, முன்னாள் பிரசிடண்ட் மக்க, அழகச்சி, கடவுள் ஆறுமுகம், கணேசன், கருப்புசாமி இவங்க எல்லாமே அந்த பக்கம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பிஞ்சக்காடு, அது வந்து பிஞ்சக்காடு, பிஞ்சக்காடை பக்கம் குடி போனாங்க. பிஞ்சக்காடை பக்கம் குடி போனாங்க. அதே மாதிரி வீட்டு ஊருக்குள்ளே இருந்தால் கரைச்சாரான்னு சொல்லி பசுமன்னார் பக்கம் போய் அந்த பக்கம் குடியேறினாங்க. மேற்கு பக்கம் இருக்க போல செவக்காடு, அங்கே நடராசன் குடியிருந்தார், நடராசன் தம்பி கணேசன் குடியிருந்தார்.
இப்போ நம்ம எல்லா பேரும் நார்மலாக அங்கே எல்லா பேருமே குடி போனாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வயக்காடு, கிழக்கு பக்கம் இது பூரா நெல் நடுற வயக்காடு, அந்த பக்கம் பூரா செவக்காடு. எனக்கு விவரம் தெரிஞ்சு நானே நடராசன் அந்த பக்கம் கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு பின்னாடி பெரிய பிஞ்சக்காடு, பிஞ்சக்காட்டில் போய் உழுதுருக்கேன். அங்கே அவங்களுக்கு மோட்ரு கிணறு கேணியெல்லாம் இருந்துச்சு. நானே போய் அங்கே உழுதுருக்கேன். அவங்க அவங்க பிஞ்சக்காட்டில் போய் உழுதுருக்கேன். அப்போ நல்லா செழிப்பாக இருந்துச்சு. அந்த பக்கம் தோட்டம்லாம் அதிகமாக போடுவாங்க. அந்த ப பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தோட்டங்கள்லாம் நிறையா போடுவாங்க. என்னுடைய தாத்தா எங்கள் அம்மாவை பெற்றவர் அங்கே எல்லாம் தோட்டமெல்லாம் வச்சுருப்பாங்க. நாங்கள் தோட்டத்துக்கெல்லாம் போவோம். அப்போ வந்து எப்படின்னா, இப்போ பஸ் ஸ்டாப்லேருந்து கீழே இறங்கி வர்றீங்கன்னா அந்த பழைய பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலைக்கு ஒரு கரை மாதிரி ஒன்று இருக்கும் இருந்துச்சு. இந்த கொல்ட்டாம கலுங்கு தண்ணி வருது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு திண்டு மாதிரி இருக்கும், ஒரு கரை மாதிரி இருக்கும். அதுதான் பழைய பாலம் ரோடு. அதுக்கப்புறம் தான் அந்த பின்னாடி உள்ள பாலம் ரோடெல்லாம் போட்டாங்க. அந்த பால அந்த பாலத்துக்கு போகிற மேட்டில் என்னுடைய தாத்தா பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி வந்தோம்னா குடிசை போட்டு அங்கே தான் குடியிருந்தாங்க. நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றப்பெல்லாம் எங்கள் தாத்தா வீட்டில் தான் இருப்பேன். அங்கே எங்கள் தாத்தா வீட்டில் தான் இருப்பேன். அந்த கலுங்கு கொலட்டாங்கம்மா கலுங்கு தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு தூம்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான். இப்போ எல்லாருமே நம்ம மேலராங்கியம் கிராமத்தில் எல்லாம் ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. வருஷம் வருஷம் நம்ம ஊரில் குருதி எடுப்பு நடத்துவாங்க ஐயன் கோயிலுக்கு. அழகு நாச்சி அம்மனுக்கு வந்து முளைப்பாரி சாட்டுவாங்க. எல்லா பேருமே இருந்து, ஏன்னா குருதி எடுப்பு நடக்கிறதுன்னா இப்போ வந்து ஒரு சமுதாயம் மட்டும்தான், கள்ளர் வீடு மட்டும்தான் இருக்குது, ஒரு சமுதாயம் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு சமுதாயம் மட்டும் அந்த குருதி எடுப்பு நடத்த முடியாது. என்ன காரணம்னா, பள்ளர்கள் தான் அதிகமாக கருப்பு சாமி ஆடுறது. அவங்க தான் ஆறு ஏழு எட்டு சாமி முக்கால்வாசி ஆடுவாங்க. கள்ளர் சமுதாயத்திலேருந்து ஒரே ஒரு சாமி காளித்தா சாமி மட்டும்தான் ஆடுவாங்க. ஒன்று ரெண்டு பேர் ஆடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து சங்கிலின்றவர், இன்னொரு வந்து சாமி. அந்த ஊர்காலன்னு ஒரு மாப்பிள்ளை இருக்கான், அவனோட அப்பா, அவரும் சாமி ஆடுவார். இன்னொருத்தர் சங்கிலி சாமியாடி, அவரும் சாமி ஆடுவார். ரெண்டு பேர் சாமி ஆடுவாங்க. மற்ற சாமி யாருமே பள்ளர்கள் தான் ஆடுவாங்க. வருஷ வருஷம் குருதி எடுப்பு நடத்துவாங்க. அங்கே வயல்சேரி பக்கத்தில் அங்கே தான் குருதை செய்வாங்க. அங்கே வேளார்கள் இருக்காங்க. நம்ம ஊருக்கு ஏதோ ஒரு விசேஷம்னா கார்த்தியலுக்கு கிளியர் சட்டி போடுறது, பானை செஞ்சு கொண்டாந்து விற்கிறது, குதிரை எடுப்புக்கு குருதை செஞ்சு கொடுக்குறது, அழகு நாச்சியம்மனுக்கு இந்த பொம்மைகள் பாதங்கள் எல்லாமே அங்கேருந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் நம்ம ஊர் தான், சம்பக்குளம். நம்ம ஊரை நம்ம ஊராட்சிக்குள்ளே சேர்ந்தது தான் அந்த அந்த ஊர் சம்பக்குளம். அங்கேருந்து போய் கொண்டு வந்து நம்ம குருதை எடுப்பு நடத்தி சிறப்பு மிக சிறப்பாகலாம் கொண்டாடிருக்காங்க. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். நம்ம வீராவேலுக்கு முன்னாடி ஒரு ஒரு கல் கொண்டு வாங்க. கருப்புசாமி ஆடி வந்து மண்ணுக்குள்ளே தான் புதைச்சி வச்சுருப்பாங்க கல்லை. அந்த கருப்புசாமி ஆடி வந்து கரெக்டாக அந்த வேல் கம்பை குத்துவார். அதை தோண்டி பார்த்தா கீழே கல் இருக்கும். அந்த கல்லை மேலே எடுத்து பெரிய பிரி வைக்க குளம் இருக்குல்ல, அந்த வைக்க குளத்தை பெரிய பிரி மாதிரி அந்த கல்லுக்குள்ளே ஒரு ஓட்டை இருக்கும். கல் இப்படி உயரமாக இருக்கும், நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைகளை பிரிய வச்சு இழுப்பாங்க. இழுத்து குருதி எடுக்க வச்சு அந்த பிரியை இழுத்துட்டு போவாங்க. அங்கே ஐயன் கோயில் வரைக்கும் போவாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். அதே மாதிரி ஐயன் கோயிலுக்கு என்ன சொல்கிறது, ஐயன் கோயிலுக்கு குருதி எடுப்பு வச்சுட்டாங்கன்னா அதுக்கடுத்து நம்ம ஊரில் இருக்க நம்ம ஊரில் இருக்கவங்களும் சரி, மற்ற ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. வண்டி கட்டிட்டு வருவாங்க ஐயன் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு. கிடா வெட்டுவாங்க, சாப்பாடெலாம் போடுவாங்க, ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அப்போம்போது பார்த்தீங்கன்னா ஊர் அந்த தங்காசேரி அங்கே ஒரு மோட்ரு இருக்கும். ஐயன் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்காசேரி ஒரு மோட்ரு வச்சுருப்பாரு. அந்த மோட்ருலேருந்து தண்ணி வருமுங்க. அங்கே தான் போய் காலைல போய் குளிப்போம். காலையில் போய் குளித்தோம்னா வெது வெது வெதுன்னு இருக்கும். அந்த ஐயன் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூரா தோட்டம் நிறையா போட்டிருப்பாங்க. ஏகப்பட்ட பேர் தோட்டம் போட்டிருப்பாங்க. அந்த தோட்டத்தில் காய்கறி எல்லாமே போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பேரும் அந்த ஏரியாவில் போய் தோட்டம் தான். இப்போ தான் வீடுகள் ஆயிடுச்சு நிறையா. முன்னாடிலாம் தோட்டம் போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். காலையில் போய் அந்த கிணத்துல குளிச்சுட்டு ஐயன் கோயிலில் சாமியை கும்பிட்டு, இப்போ முளைப்பாரி ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒயிலாட்ட வாத்தியார், இப்போ உள்ள பிரசிடெண்ட்டு மருதுபாண்டியனோட அப்பா தான் ஒயிலாட்ட வாத்தியார். இப்போ ஆடி மாதம் ஆயிடுச்சுண்டா அந்த ஒயிலாட்டம் சொல்லி கொடுப்பாங்க. எல்லா பேருக்கும் காலில் சலங்கை கட்டிக்கிட்டு அந்த ஐயன் கோயிலுக்கு முன்னாடி அந்த இருக்கிற அந்த புளிய மரத்து நிழலில் எல்லா பேரும் கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. நம்ம ஊரில் என்ன இருக்காங்க, விருப்பப்படுறதில்ல. எப்பயாச்சும் ஒரு ஆடி மாதத்துல ஆடிக்கு முளைப்பாரி போட்டாங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் ஆடுவாங்க. பெண்கள்லாம் தானான கொட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக தானான கொட்டுவாங்க, பாட்டுகளும் பாடுவாங்க. அதெல்லாம் இப்போ நடைமுறைப்படுத்திருக்காங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு. என்ன காரணம்டா, ஊரில் இருந்த மக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போயிட்டாங்க. இப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஊரில் குருதி எடுப்பு நடத்தியிருக்காங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து நடக்கணும்னு நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. எல்லா மக்களும் நம்ம ஊருக்கு வந்து இந்த மாதிரி கோயில் திருவிழாவில் வைக்கிறது, ஃபங்க்ஷன் நடத்துறது, இந்த மாதிரி பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லா மக்களும் வர்றப்ப. இப்போ மதுரையில் இருக்க ஆசாரிமார்கள் எல்லாமே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வாரம் தங்குவாங்க. அவங்களுடைய கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க, ஒரு நாடகம் போடுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ இவங்க பூராமே நம்ம ஊரில் இருந்தாங்கன்னா இன்னும் எவ்வளவு எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் நம்ம ஊர். எப்படி சொல்கிறது, உண்மையிலேங்க அதை பார்த்து அது அந்த அது என்ன சொல்கிறது, அந்த இடத்துல இருந்து நம்ம பார்த்து சந்தோஷமாக அதை அனுபவிக்கிறது இருக்குது பார்த்துங்களேன், அது வேறு லெவலுங்க. நம்மளாம் நான்லாம் இப்போ வெளிநாட்டில் வந்துருக்கேன். உண்மையிலே இங்கே வந்து என்னங்க, காலையில் வேலை பார்க்குறோம், சாயந்தரம் போகிறோம், ரூமில் போகிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், மறுபடியும் காலையில் வேலைக்கு போகிறோம். இதே ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கும்போது காலையில் எந்திரிச்சோமா, இந்த பி பிஞ்சாக்காடு விதைச்சிட்டோம்டா, காலையில் பிஞ்சாக்காடுக்கு போகிறது, மாட்டுக்கு புல் பிடிங்கிட்டு வர்றது, அந்த சுடுகாட்டுக்கு ஊரணிக்கு போகிற வழியில் ஒரு ஊரணி இருக்குது, அங்கே தான் குளிப்போம். குளிச்சுட்டு வந்து அப்புறம் பள்ளிக்கூடம் போவோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு தங்காசிரி மையம் முன்னாடி வேலை பார்த்தாரு. அவருடைய அவர் பேர் முத்துப்பாண்டின்னு நினைக்கிறேன். முத்துப்பாண்டி நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் டியூஷனுக்கு போய் அங்கே சாயந்தரம் போய் அங்கே வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருப்போம். எல்லா பிள்ளைங்களும் சொல்லித் தருவார் முத்துப்பாண்டி. போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் எல்லா பிள்ளைகளுக்கும் பாடம் சொல்லிக் கொடுப்பாரு. இப்போ யார் பாடம் சொல்லிக் கொடுக்குறா மேல்ராயம் கிராமத்தில்? செஞ்சு பாருங்கள். பால்வாடியில் எல்லா பிள்ளைகளுமே பால்வாடி போய் படிப்பாங்க. அஞ்சு வயசு வரைக்கும், மூணு வயசுக்கு பால்வாடிக்கு வருவாங்க. ரெண்டு வருஷம் வரைக்கும் பால்வாடியில் சாப்பாடு போடுவாங்க. ஆனால் அவனெல்லாம் சொல்லி தருவாங்க. அப்புறம் அஞ்சு வயசுல நம்ம ஊரில் போய் இப்படின்னா இப்படி காதை தொட்டுத்தே பள்ளிக்கூடம் சேர்ப்பாங்க. இப்போ நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பலத்தடியிலேருந்து வருவார். அம்பலத்தடியிலேருந்து ஒரு வாத்தியார் வருவார். அவர் வந்து பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் தான் வந்து மேல்ராயம் பள்ளிக்கூடத்தில் ஹெட் மாஸ்டர். அவர்கிட்ட படித்த பசங்கள்லாம் நம்ம ஊரில் நிறையா பேர். அவர் நடந்தே வருவார், நடந்தே தான் போவார். உண்மையில் அவர் ரொம்ப ஸ்டிக்கு. தவறு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், காற்றை அப்படி பிடிச்சி அப்படியே ஓட்டை போடுற மாதிரி போடுவார். பயப்படுவோம், எல்லா பேருமே பயப்படுவோம். அந்த காலங்கள்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாத்ரூம் வசதி வந்து நான் வந்து புதுசாக சொல்லலைங்க. எல்லா பேரும் வீட்டில் பாத்ரூம் பயன்படுத்தணும்னு சொன்னதுக்கு சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் என்ன புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் இல்லைங்க, பாத்ரூம்பு பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு கிரவுண்ட் இருக்கா, அங்கே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே பாத்ரூமை பயன்படுத்தியிருக்காங்க நம்ம ஊரில். அதை இப்போதைக்கு பூரா இடிச்சிட்டாங்க, இடித்து எடுத்துட்டாங்க. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அப்போவே வந்து பாத்ரூம் கட்டி பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாத்ரூம் இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு குப்பை கிடங்கு மாதிரி ஒன்று தொட்டி கட்டினாங்க, அந்த தொட்டியை மூடிட்டாங்க. சில பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது, ஏன்னா சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, மேல்ராயம் கிராமத்தில் இருக்க பெரியவங்க அவங்களோட பேரன் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு தெரிய விஷயங்களை, உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டதை உங்கள் பேரன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. ஒயிலாட்டமாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு, என்னென்னலாம் என்னென்னலாம் என்னென்ன மாதிரிலாம் இருந்துச்சு ஊர், இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் பேரன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு கதை மாதிரி சொல்லுங்கள். யாருங்க இப்போ கதை சொல்கிறா? உங்கள் பேரன் பிள்ளைகளுக்கு கதை சொல்லியிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கீங்களா? இனிமேலாவது சொல்லிக் கொடுங்க, தெரிஞ்சுக்கிறட்டும் அவங்க. ஏன்னா இன்றைக்கி செல்ஃபோனை எடுத்துக்கிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், அவன் செல்ஃபோன்லேயே மூழ்கிடுறான், மற்ற விஷயங்களை பார்க்கவே மாட்டான். முன்னாடிலாம் கிட்டி விளையாடுறது, பந்தை எறிஞ்சு விளையாடுறது, கபடி விளையாடுறது, இளவட்டக்கல் தூக்குறது. வீரர்களுக்கு முன்னாடி ஒரு இளவட்ட கல் ஒன்று இருக்கும். சாயந்தரம் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம்னா ஆறு ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்டு அந்த கல்லை தூக்குறத வேலையே இளவட்ட பசங்களுக்கு. இப்போ யார் இளவட்ட பசங்க கூட இளவட்ட கல் தூக்குறா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒருத்தரும் தூக்குறது இல்லை. இளவட்ட கல் எங்கே இருக்குன்னு தெரியலன்றான். இதெல்லாம் நம்மளுடைய நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டில் இருக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் இப்போ உள்ள பசங்க.
இன்னும் நம் தொலைத்த நம்ம தொலைத்த கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. அதே போல் கற்றுக் கொடுக்குறது பத்தாமல் விளையாட்டுத்தனமாக சொல்லிக் கொடுங்க. கண்டிஷன் போட்டு சொல்லிக் கொடுக்காதீங்க, கேட்க மாட்டாங்க. கண்டிஷன் போட்டு சொல்லிக் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே கேட்க மாட்டாங்க. இப்போ பிச்சாசாரி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வீட்டுக்கு போனோம்னா ஒரு பயந்துட்டேன், எங்கேயாச்சும் ஒரு தடுமாறி விழுந்துட்டேன், பயம் பயம் பயமுறுத்திருக்காங்க இப்போ யாரா அப்படின்னு சொல்லி போனோம்னு வச்சுக்கோங்களேன், பிச்சாசாரி வீட்டுக்கு போய் அவர் சாமி ஆடி ஒரு விபூதி பூசி விடுவார். உடனே சரியாயிடும், உடனே சரியாயிடும். நான்லாம் நிறையா முறை அவர் வீட்டில் போய் அவர் காலில் வந்து சாமி கும்பிட்டு விபூதியெல்லாம் பூசியிருக்கேன், சரியாயிரும். இப்போ என்ன முடியலன்னு என்ன பண்ணுறது? யார்கிட்ட போய் நீங்கள் சாமி ஆடுறவங்ககிட்ட போய் விழுந்து போய் சாமி கும்பிட்றீங்க? நம்ம ஊரில் யாராவது சாமி ஆடுறவங்க அதிகமாக இருக்காங்களா? அந்த மாதிரிலாம் கம்மியாயிருச்சு. அழகு நாச்சியம்மன் வந்து இப்போ வந்து ரொம்ப பிரபலியமாக விழாக்கெல்லாம் கொண்டாடுறீங்க, உண்மையிலே சிறப்பு. அதை மென்மேலும் அதை எப்படி சொல்கிறது, இன்னும் வளர்த்து எடுக்கணும். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் மக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வீண் பிடிவாதம் இதெல்லாம் வேணாங்க. மக்களிடத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ ஐயன் கோயிலில் வந்து குருதி எடுப்பு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பள்ளர்களும் கள்ளர்களும் சேர்ந்து இருந்தால் தான் அந்த நிகழ்ச்சியை பண்ண முடியும். எங்கள் கள்ளர்கள் பேர்லேயும் வீரையா இருப்பார், இருளாய் இருப்பாங்க. பெண் பித்தை பிள்ளைகளுக்கு வந்து இருளாய் பேர் வைப்பாங்க, நாச்சிருளாயின்னு பேர் வைப்பாங்க, வீரணன் வீரையா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க கள்ளர்கள்லையும். பள்ளர்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேர் எப்படி இருக்குன்றீங்க, கருப்புசாமி, வீரையா, வீரனே. அவங்க பெண் பிள்ளைக்கும் இருளாயி, நாச்சிருளாயி இந்த மாதிரி பேர் தான் வைப்பாங்க. இவங்க எங்கேயுமே வேறுபாடே கிடையாதுங்க. ஒரே சாமி கும்பிட்றது. ஊராளும் கோயில் சாமி கும்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், பூசாரி யாருன்றீங்க? பள்ளர் பள்ளர்குடியை சேர்ந்தவங்க தான். அவங்க தான் சாமி குரு பூசாரி, அவங்க தான் பூசாரி. ஊர்வாளம் கோயிலுக்கும் வீரையா கோயிலுக்கும் அவங்க தான் பூசாரி. வேறு யாரும் இருக்க முடியாது, கள்ளர்கள்லேருந்து இருக்க முடியாது. சில பேருக்கு தெரியாது. இப்போ ஐயனார் கோயிலுக்கு பூசாரி யாருன்னா அங்கே சம்பக்குளத்துலேருந்து வருவாங்க வேளாறு. அவங்க வந்து தான் பூசை பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அழகுநாச்சி அம்மன் கோயிலுக்கு பூசாரி யாராக இருக்காங்கன்னா அவங்களும் வேளார் வீடு தான். அவங்க வந்து அங்கே சம்பக்குளத்துலேருந்து வருவாங்க. வேளச்சேரி பக்கத்தில் சம்பக்குளம் இருக்குல்ல, அங்கேருந்து வருவாங்க. வந்து பொங்க வைக்கிறது, பூசை வைக்கிறது எல்லாமே அவங்க தான் வைப்பாங்க. நம்ம எந்த கோயிலுக்கும் பூசாரி இருக்கவே இல்லை, இருக்கவும் கிடையாது.
நம்முடைய வேலை விவசாயம் பார்க்குறது, அதுதான். இதெல்லாம் வந்து இப்போ உள்ள பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மேலராயங்கத்து மேலராங்கியம் ஊராட்சிக்குள்ளே எத்தனை ஊர்கள் இருக்குன்றா தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் உங்கள் பிள்ளைகளுக்கு. கீழராய், கூடத்துப்பட்டி, சம்பக்குளம், இந்த நாலு ஊரும் சேர்ந்தது தான் மேலராங்கியம் ஊராட்சி. இங்கே தவத்திறங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊருக்காரங்க அங்கேயும் இருக்காங்க, கருக்குடியை தாண்டி அங்கேயும் இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த பக்கம் வந்து முன்னாடிலாம் வந்து ரேஷனில் அரிசி வாங்க வருவாங்க, தவத்திறந்தெல்லாம் வருவாங்க, கருக்குடியிலேருந்து வருவாங்க ரேஷனில் அரிசி வாங்க. ஆனால் இப்போ வர்றதில்லை அதிகமாக. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊரை அவ்வளவு சிறப்பாக இருக்கும். உண்மையிலேயே இவர்கள் எல்லாரும் நம்ம ஊரில் இருந்து நம்ம ஊரில் தங்கி வீடு வாசல்லாம் கட்டி இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலராங்கியம் ஊராட்சி வேறு லெவலுக்கு போயிருக்கும். இப்போ அன்னாரத்தை எடுத்துக்கோங்க, அன்னாரம் எப்படி இருக்குது? எல்லா சாதி மக்களும் இருக்காங்க, அங்கே எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல. பள்ளிக்கூடம் ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது, கோயில் பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்காங்க. எல்லா வசதியும் அங்கே இருக்குது. எதனால்? எல்லா சாதி ஜனங்களும் இருக்கிற ஒரு ஊராக இருந்தால் தமிழ்நாடோட அரசு நம்மளுடைய ஊருக்கு எல்லா விஷயங்களுமே கொண்டு வர முடியும். இந்த விஷயமெல்லாம் தெரியாத பசங்க, இப்போ உள்ள பசங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை போட்டேன். மற்ற ஒரு எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீ விளம்பரத்துக்காக பேசிக்கிட்டு இருக்க. இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இனி வரும் தலை இளைய தலைமுறைக்கு அதை சொல்லணும். எனக்கு மூத்தவங்க என் மாமாமார், தாத்தாமார், சித்தப்பாமார், பெரியம்மார் எல்லா பேரும் இருப்பாங்க. உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏ எவ்வளோ பேர் நம்ம ஊரில் இருந்தாங்க, இனிமேல் வந்து சண்டை சத்தம் போட்டுக்கிறாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. இனிமே வரும் இளைய தலைமுறைகளாவது நம்ம ஊரில் சந்தோஷமாக வாழட்டும், எல்லா வளமும் பெற்று நிம்மதியாக வாழட்டும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.